நேற்றைக்கு karur இல் நடந்த துயரம் குறித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஊடகத்தின் வாயிலாக பார்க்கும்போது நெஞ்சம் பதபதைக்கிறது. கண்ணீரை தாண்டி சொல்வதற்கு நம்மிடத்திலே வார்த்தைகள் இல்லை. இப்பேற்பட்ட துயரங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், அறிவுரையாகவே சொல்லியிருக்கிறோம். மாற்று மாற்று என்று சொல்லி பலர் வருவார்கள், நம்மை ஏமாற்றி விடுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்றைய வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் தொண்டர்களாக இல்லை, அவர்கள் இன்று வரை ரசிகர்களாகத்தான் இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்று நாம் பலமுறை சொன்னோம். சொல்லும் பொழுதெல்லாம் பல்வேறு விமர்சனங்களை நம்ம மீது வச்சாங்க. நாம் திருச்சியில் நடந்த அந்த பரப்புரையின் போதும் கூட சொன்னோம், ஏதேனும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தால் யாரு பொறுப்பேற்பா? தொண்டர்கள் நீங்கள் சொல்லுவீங்க காவல்துறையின் மீது குற்றச்சாட்டை, காவல்துறையும் செய்யும், ஆனால் இது போல செய்யுமான்னா ஆச்சரியம் தான் நமக்கு. இன்றைய வரைக்கும் ஒரு நடிகனாகத்தான் நடிகர் Vijay அவர்களை பார்க்குறாங்க. நடிகர் Vijayயும் அவர்களை தொண்டனாக பார்க்கல, இன்னை வரைக்கும் ரசிகனாகவே வச்சிருக்காரு. ஒரு தலைவனின் பேச்சைவே கேட்கலன்னா அவன் என்ன தொண்டன்? சினிமா மோகத்தால இன்றைக்கு 39 உயிர்கள் பலியாகி இருக்கிறது. சின்ன சின்ன குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும், மாற்று அரசியல் நம்ம வந்து மாற்றத்தை நோக்கி அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிற நமக்கெல்லாம் பெரிய வேதனை. நடிகர் Vijay அவர் பார்த்து பேசிட்டு அவர் பாட்டுக்கு தலையை கீழே போட்டு போயிடுவார். ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டு போய் வீட்டில் படுத்துருவார், நிம்மதியாக தூக்கிடுவார். ஆனால் மாற்றத்தை நோக்கி நாம் பேசி கொண்டிருக்கிற நமக்கு தான் இதில் மிகப்பெரிய ஒரு வழி. இளைஞர்களை இப்படியா வழி நடத்தணும், நம்ம வழி நடத்துகிறோம், இளைஞர்களை இப்படித்தான் வழி நடத்தணுமா நீங்கள் அப்படின்னு. உங்கள் பின்னால் இருக்கிற இளைஞர்களை இப்படி சீரழித்து கொண்டிருக்கிறீர்களே Vijay அவர்களே, பல்வேறு விதமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு நடிகர் Vijay அவர்கள் கைது என்றெல்லாம் சொல்கிறாங்க. அது குறித்து நம்ம மிக தெளிவான ஒரு விவாதத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு karur இல் நடந்த துயரமான சம்பவங்கள் நமக்கு தெரியும். கருப்பு நாள் என்று தான் நாம் சொல்லணும். உயிரிழந்த 39 பேருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கங்கள். இது எதனால் நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? 19 ரூபா நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் ரசிகர்கள் நீங்கள் சொல்லுவீங்க ஒரே வார்த்தையில் அரசு தான் காரணம் அப்படின்னு. அரசு 20% காரணம்னா 80% காரணம் நீங்கள். பச்சிலம் குழந்தை, அந்த குழந்தை இன்றைய பூமியை பார்த்துருக்கு, இன்னும் வாழ தொடங்கலை. அந்த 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 குழந்தையை பிரசவிக்கும் போது அந்த தாய் என்னென்ன கனவுகளோடு அந்த குழந்தையை பிரசவித்திருப்பா, எப்படி பாலூட்டியிருப்பா, தன் குழந்தையை இப்படி பார்த்துக்கணும், தன் குழந்தை இப்படி பெரியாளாகி தன் குழந்தை நம்ம எப்படி பார்த்து கொள்ளும், எத்தனை எத்தனை கனவுகளோடு அந்த பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க.
இளைஞர்கள் பிள்ளை ஏதோ விருப்பப்படுறான் போய் பார்க்கட்டுமே என்று அனுமதித்திருப்பாங்க வீட்டில். ஏதோ பிள்ளை டிவியில் பார்த்தவரை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறான், பைத்தியமாக இருக்கான், சரி போய் ஒரு முறை பார்த்துட்டு வாடான்னு வீட்டிலேருந்து அனுப்பி வைத்தவருடைய நிலைகளை யோசிச்சு பாருங்க. 39 பேர்ரா, ஒருவரா இருவரா? அப்படியே பொதுவாக அசால்ட்டாக பதில் சொல்கிறீங்க. அரசு காரணம், அரசு அந்த இடத்துல இடம் கொடுத்துருச்சு அப்படின்னு. அரசு காரணம் தான், அரசும் சேர்ந்து தான் கொலை செஞ்சது, இல்லைன்னா மறுக்க முடியாது. ஒரு திட்டமிடல் இருக்கணும் இல்லையா? திட்டமிடலே இல்லாமல் தற்குறித்தனமாக, தற்குறின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, பைத்தியகாரத்தனமாக ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க. இந்த 39 குடும்பத்துக்கும் யார் பதில் சொல்லுவா? அந்த பச்சிலம் குழந்தை இறந்திருக்கிற அதுக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி பைத்தியக்கார பயிர்களுக்கு மத்தியில மாட்டி மூச்சு திணறி இறந்து போனோம்னு தெரியுமா? தெரியுமா? குற்றச்சாட்டுகளை பல பல வகையில பல்வேறு விதமாக வைக்கிறீங்க. அரசின் மீதும் காவல்துறை மீதும். காவல்துறை மீது வைங்க, சரி. உங்கள் மீது நீங்க என்ன எப்போ வைப்பீங்க? நீங்க செஞ்ச தவறை எப்போ ஒத்துக்குவீங்க? அவ்வளோ பெரிய குறுகலான சாலை, 10,000 பேர் கூடுறாங்க. அந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு சிந்திக்கிற யோசனை வேணாம். விஜயின் பின்னாடி 4 அல்ல கைகள் இருக்கீங்களே, உங்களுக்கு சிந்திக்க வேணாம். அந்த இடத்த நேரில் போய் பார்வையிடுவீங்களே, பார்வையிட்டு இது இவ்வளோ பேர் கூடுவாங்களா? 10,000 பேர் கூடுவாங்க. நீங்கள் நிர்ணயிச்சு காவல்துறையில் அனுமதி பெற்றீங்க. 10,000 பேர் கூடக்கூடிய இடமா அது? காவல்துறை அனுமதி கொடுக்குதுங்க, அங்கே 10,000 பேர் கூட முடியாது, வேற இடம் கொடுங்க அப்படின்னு கீழே கேட்டிருக்கணும். இல்லைன்னா வேற வேற ஒரு திடலை பார்த்துருக்கணும்ல. 10,000 பேர் ஒரு நகரத்தில் எப்படி கூட முடியும்? எப்படி கூட முடியும்? ஒரு திடலை வச்சு நீங்கள் அந்த நிகழ்வு நடத்தியிருக்கணும். மக்கள் பரப்புரையை சந்திச்சிருக்கணும். மக்களை சந்திச்சேன், மக்களை சந்திச்சேன், வெங்காயத்தில் சந்திச்சிங்க. மக்களை எங்கடா சந்திச்சிங்க? எங்கே செஞ்சீங்க? நடிகர் Vijay மக்களை சந்திச்சாரா? மாவட்டந்தோறும் ரசிகர்களை சந்தித்தார் என்று தான் பேசணும். நீங்கள் மக்களை சந்தித்தாரெல்லாம் சொல்லாதீங்க. இனிமே மக்கள்கிட்ட குறை கேட்டாரா போய்? மக்கள்கிட்ட, karur மக்கள்கிட்ட கூப்பிட்டு வச்சு நேற்று என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு கேட்டாரா? ஏதோ கூகுளில் பார்த்து பார்த்து படிச்சுட்டு அதை அப்படியே எழுதி கொடுப்பான் 4 பேர், அதை அப்படியே பார்த்து ஒரு திரைப்படத்தில் வசனம் பேசுவது போல எல்லா மாவட்டங்களையும் வசனங்களை பேசிட்டு வந்துட்டார். ஆளுங்கட்சிக்கு நான் யாருன்னு காமிக்கணும், அந்த அந்த வேலை தான். அந்த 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 மனசுல அப்படி இருக்கு, அப்படி மண்டைக்குள்ள ஏற்றிக்கிட்டு நான் யார் தெரியுமா, அந்த திமிர்தனத்தில் போயிருக்கு இந்த 39 உயிர்களும். ஒரு தலைவன் எப்படியா சிந்திப்பான்? ஒரு தலைமை எப்படி சிந்திக்கணும்? அடுத்த தலைமுறை உங்களை பின்னால் பல பல இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் வர்றாங்க. நான் அவங்களை எப்படி வழி நடத்தணும்? இப்போ என் கூட 2 பேர் வர்றான், அந்த தம்பிகளை பத்திரமா கூப்பிட்டு போகணும். ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம், ஒரு கோயிலுக்கோ ஒரு நிகழ்வுக்கோ கூப்பிட்டு போகிறோம். நிகழ்வில் பத்திரமா போயிட்டு தம்பி வீட்டுக்கு பத்திரமா போகணும். வீடு போகிற வரைக்கும்ல கவனம் இருக்கணும். அப்போ பத்திரமா கூட்டிக்கிட்டு போய் கூட்டிக்கிட்டு வர்றது நம்மளுடைய கவனம் இல்லையா? உங்களை பார்க்க வர்ற ரசிகர்களை அவர்களை நல்வழிப்படுத்தணும் இல்லையா? நீங்கள் தானே, அதுதானே தலைமை பண்பு. அவன் தானே தலைவன், கட்சியின் தலைவராயிட்டீங்க. இன்னைய வரைக்குமே நடிகன் போல எழுதி கொடுத்த படிக்க அந்த கர்மம்லாம் இருக்கட்டுங்க, இருக்கட்டும். அது ஏதோ 10,000 பேர் கூறானா அதுக்கு முன் ஏற்பாடு என்ன? இவ்வளோ தண்ணீர், எத்தனை மணிக்கு வரணும்? நீங்கள் வந்த நேரத்துக்கு போனீங்களா? சொன்ன நேரத்துக்கு போனீங்களா?
நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க, நடிகர் Vijay அவர்களும் தவறு தான் பண்ணியிருக்காரு. சொன்ன நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாமதமாகலாம். மாலை நேரத்தில் போறீங்க, அது நீங்கள் திட்டமிட்டு பண்ணுறீங்க. எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது. நான் திருச்சி கூட்டத்திலேயே பார்த்தேன். திருச்சியினுடைய பரப்புரையிலே விமான நிலையம் வரைக்கும் ரசிகர்கள் வரக்கூடிய காரணம் என்ன? நீங்கள் வர சொன்னீங்க, திருச்சின்னு ஒருத்தருடைய கோட்டையாக இருக்குது, அதை ஒட்டச்சி நான் ஓட்டை போட்டு காட்டேன்னு சொல்லி உன் திமிர்தனத்தில் வர சொல்லி விமான நிலையத்தை நாசமாக்கி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அவ்வளோ நேரம் அரை மணி நேரம் கடக்க வேண்டிய இடத்த 5 மணி நேரம் 4 மணி நேரம் கடந்து அங்கேருந்து அரியலூர் 1 மணி நேரம் தான் தேசிய நெடுஞ்சாலையில். இருசக்கர வாகனத்திலே 1 மணி நேரத்தில் வந்துட முடியும். நீங்கள் வச்சிருக்க வண்டியில் அதிகபட்சம் 3/4 மணி நேரத்தில் வந்துட முடியும். 1/4 மணி நேரம் சரி 1.5, நீங்கள் ரசிகர்கள் அங்கங்கே சந்திச்சு 1.5 மணி நேரத்தை வந்துருக்கலாம். போட்டு நகரத்தை குலுக்கி பண்ணி நாய்கள் பிராண்டி போட்டிருக்குமே அந்த மாதிரி பிராண்டி போட்டு வச்சிருக்கீங்க ஒவ்வொரு இடத்தையும். என்ன வேலை இது? இதுதான் மாற்று அரசியலா? இதான் tamil தேசியம் திராவிடம் ஒன்றா? இந்த வேலையை தான் பார்க்க வந்தீங்களா நீங்கள்? இதுக்கு எதுக்கு நீங்கள் அரசியல் பண்ணி வந்தீங்க? நீங்கள் நடிச்சுட்டே போயிருந்துருக்கலாமே. படம் ஓடலன்றதுக்காக வந்தீங்களா? நல்லது பண்ண வர்றேன் நல்லது பண்ண வர்றேன் இந்த மாதிரி நாசமத்து வேலையை பார்க்க மாட்டான். 39 பேரை கொண்டிருக்கான். நேற்று கேள்விகள் கேட்குறாங்க, உங்கள் கூட்டத்தில் தானே இறந்து போனாங்க. திருச்சி விமான நிலையத்தில் கேள்வி கேட்குறாங்க, 39 30 பேருக்கு மேலே செத்துட்டாங்களே சார், என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு. அப்படி செய்தியாளரை பார்த்து இது தெரியாமல் நடந்துருச்சு, ஒரு விபத்து, நான் வருந்துறேன்னு கூட சொல்ல உனக்கு துணிவில்லை, ஓடுறேன் நீ பாட்டுக்கு தலை குனிஞ்சுக்கிட்டு. வெக்கமா இல்லை நடிகர் Vijay உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? என்ன பக்கத்து நாட்டில் எதுவும் பக்கத்து மாநிலங்களில் பக்கத்து நாடுகளில் கண்டம் விட்டு கண்டம் எதுவும் நடந்துருச்சா? நீங்கள் அதை பதில் சொல்லாமல் இந்த கருத்துலாம் இதுக்கு இந்த கருத்துலாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு போனீங்களா? உங்களை சந்திக்க வந்து உங்க கூட்டத்துல நெரிச்சல்ல மூச்சு திணறி துடி துடித்து இழந்து செத்துருக்காங்க, குழந்தைகள் செத்துருக்கு. அதுக்கு பதில் சொல்ல முடியலன்னா நீ என்ன தலைவன்? உங்க கூட்டத்துல தான் இறந்துருக்காங்க, விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல. உடனே பாதி வழியா இருந்தாலும் திருச்சி வந்து நோக்கி வந்துட்டு இருக்கீங்க, பாதி வழியா இருந்தாலும் திருப்பி காவல்துறை கிட்ட கேட்டு நான் உள்ள போகணுங்க, அவங்கள சந்திக்கணும் இல்லையா? எல்லா இடத்துக்கும் அப்படி தலைமறைவா நீங்க போறதும் தெரியாது வர்றதும் தெரியாதுல்ல திரைப்படம் நடிக்க. அது மாதிரி ஒரு டப்பா காரில் திருட்டு காரில் ஏறி போங்க, மூஞ்ச மூடிக்கிட்டு போய் பாருங்க, அங்கே பார்த்துருக்கணும்ல. சரி அங்கே தான் சுச்சுவேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, உள்ளே போக முடியாது, கலவரம் ஆகிடும், சண்டையாயிரும். காவல்துறையிட்ட சொல்லி தான் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தடியடி நடத்தியா இவங்கெல்லாம் விரட்டியிருப்பாங்க, தடியடி நடத்தியா அடித்து விரட்டிட்டு உங்களை பார்க்க வச்சிருப்பாங்க. அது வேற. திருச்சி விமான நிலையத்தில் கேட்குறாங்கல்ல ஊடகங்கள் பார்த்தவன் கேட்குறான், ஊடகத்தின் வாயிலா பார்த்தவன் பதறி போய் கேட்குறான், சார் 30க்கு மேற்பட்டோர் இறந்து போயிட்டாங்களே ஊடகங்கள் சுற்றி கேட்குது, மைக்கை நீட்டுது, நீ தட்டி விட்டு போற. நீ ஒரு வார்த்தை சொல்றதுல உனக்கு என்ன வந்துருச்சு? வீட்டில் உட்காந்து ட்விட் போனதுக்கு அவ்வளோ அவசர அவசரமாக வந்த? எல்லோரும் பதறி போய் அங்கே ஓடும்போது நீ ஏன் பனையூருக்கு வந்த?
எதுக்கு வந்த? இது அரசியலாக்கப்படும், அரசியலாக்க தான் செய்வாங்க. நீங்க அரசியல் கட்சிக்கு வந்துட்டீங்க, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துட விடக்கூடாது என்று நாம் பல முறை சொல்லியிருக்கோம். திருச்சி நீங்க அந்த பரப்புரையும் போதே சொன்னோம், ஏதோ ஒரு விபத்தாயிடுச்சுன்னா யார் பொறுப்பேற்கிறது? மின்சாரத்தை நிறுத்திட்டாங்க. நீங்க லைட்டு மரத்துல ஏறி உட்காந்துருக்கீங்கடா, கரண்ட் கம்பத்துல ஏறி உட்காந்து தூங்குறீங்க. நேற்றைக்கு நாமக்கல் நினைக்கிறேன், அந்த பில்டிங் மேலே நின்றுக்கிட்டு கட்டடத்தின் மேலே மருத்துவமனை போர்டு கீழே விழுகுது. அந்த அளவுக்கு இருக்கான் உன் ரசிகன். அது என்ன சும்மா விழுந்துருமா? இவன் எவனா ஏறி இருப்பான், அதில் விழுந்திருக்கும். நேற்றைய அந்த karur இல் நடந்த அந்த மரண ஓலங்கள் நடந்துகிட்டு இருக்க அந்த இடங்கள்ல அந்த 39 உயிரை காவ வாங்கி அந்த பகுதியில நீங்க பரப்புரை செய்த பகுதிகளை இப்ப பார்க்கும்போது ஒரு 4 கடை செருப்பு கடை போடலாம், 2 துணி கடை போடலாம். ஆமா போடலாம். கொடி கிடிலாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி துண்டு, அப்புறம் அந்த கொடி, உங்க கொடி போடலாம். 2 கடை செருப்பு கடைலாம் 4 கடை போடலாம், உறுதியா போடலாம். அவ்வளவு இருக்கு. பன்னிகள் பிராண்டி விட்டது போல கிடக்கு இடம். இந்த அரசியலை பண்ணதான் நீங்க வந்தீங்களா? காவல்துறை இடம் தவறா கொடுக்குது இல்லை, உனக்கு தெரியுது இல்லை, நீ திடல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கணும். மாவட்ட நிர்வாகம் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? இந்த வேலை பார்க்க தான் நீங்க வந்தீங்களா? வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, Vijay அவர்களை கைது பண்ணிட்டாங்க, நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். அவர் என்ன தேசத்துக்கு போராடினாரா இந்திய நாட்டு விடுதலைக்கு? இல்லை மக்கள் பிரச்சனைக்கு போராடிட்டு உள்ள போக போறாரா? மக்கள் பிரச்சனைக்கு போராடின எங்க தலைவர் எப்படி கைது செய்யணும்னு கேட்க வந்தீங்களா? அதுக்குதான் அரசின் மீது குற்றம் சொல்றீங்க. அரசு தான் 20% தப்பு பண்ணியிருக்காங்க, நீங்க 80% பண்ணிருக்கீங்க. உங்க கூட்ட நெரிசல்ல ரசிக மனப்பான்மை, ஒரு தலைவனை தூரமா நின்று பார்த்துட்டு போவோம், அவர் என்ன சொல்ல வராரு, கிட்ட போய் மட்டும் நீங்க என்னடா அவர் என்ன பெரிய ஆபிரகாம் லிங்கம் மாதிரி உரையாற்ற போறாரா, பெரிய ஷேக்ஸ்பியர் அவர் உரையாற்ற போறாரா? கூகுளில் பார்த்தா நாளைக்கு படிக்க போறேன், அதை டிவியில பார்த்து போயிருக்கலாம்டா. கிட்ட போய் நீ என்ன கேட்கவா போற? டிவிகே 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 டீயை விற்க போற லூசு பயல, பரதேசி பயல, டீ விற்க போறடா நீ எங்க பக்கத்துல. Vijay Vijay இதை சொல்ல எதுக்கு நீ பக்கத்துல போற வண்டி பக்கத்துல? ஒரு தலைவன் என்ன சொல்ல வரான் என்பதை கேட்காத ஒரு கூட்டம், முட்டாள் கூட்டமா மாத்திக்கிட்டு இருக்காங்க உங்களை. இதுக்கு தான் நீங்க அரசுக்கு வந்தீங்களா? திரையரங்குல இருந்து நேரடியாக தரையில் இறக்கி விடப்பட்டவர்கள் இவர்கள். இவர்கள் அரசியல்வாதியா இன்னைய வரைக்கும் இந்த அரசியல்லாம் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தை இந்த மற்ற நாடுகள் பார்த்தா என்னடா நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க? இப்படி 39 பேரை கொண்டு இருக்கீங்க. உங்களுடைய ரசிக மனப்பான்மை இதுவா? நடிகர் Vijay அவர்களா அறிவுறுத்த வேணாமா? நான் karur போறேன், நாமக்கல் போறேன், அந்த பகுதியில் உள்ளவங்க மட்டும் இருங்க, மற்ற பகுதியில் நீங்க யாரும் வர வேணாம், நான் உங்களெல்லாம் சந்திக்க வர்றேன், நீங்க என்னை சந்திக்க வராதீங்கன்னா சொல்லியிருக்கணும்ல. சொல்ல மாட்டார். ஏன்னா இவருக்கு கூட்டத்தை காட்டி அப்படியே இவர் இந்த மற்ற கட்சிகள்லாம் கூட்டம் போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த கூட்டணி பேசுவாங்க, இவ்வளவு சீட்டு எங்களுக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ சீட்டு கொடுத்துருங்க, அப்படி தான் பண்ண போறீங்களா? தேர்தலுக்கான வேலை என்னவோ அதை பண்ணல. மக்களை சந்திக்கிறேன்னு மக்களையே சந்திக்காத ஒரு கூட்டம், ரசிகரை சந்திக்கிறாரு ஒரு மாவட்டம் தோறும், மாவட்டம் தோறும் ரசிகர்களை சந்திப்புலா. அப்படி வேணா மாத்துங்க நடிகர் Vijay அவர்களே, அப்படி மாத்துங்க. சுத்தி உள்ளவங்க பூரா உங்க ரசிகன். பொதுமக்கள் ஏதாவது பேசணும்னு இருந்தா கூட டிவிக்கே டிவிக்கேன்னு கத்தியை விரட்டி விட்டுருவான்.
ஒழுக்கமற்ற இளைஞர்களை இப்படி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் Vijay, நாசமாக்கிட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வேலை பார்க்க தான் அரசியலுக்கு வந்தீங்களா சொல்லுங்க? எத்தனையோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. காவல்துறை ஒரு இடம் கொடுக்குது அப்படின்னா அவங்க பல்வேறு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்து கூட்டம் அதிகமாக கூடும் என்று சொல்லி இந்த இடத்துல கொடுத்தோம் அப்படின்னு. காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் ஓடி என்ன தெரியுமில்ல, நாங்கள் கொடுத்த கண்டிஷனை இவங்க எதையுமே மதிக்கலன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு ஓடிடுவாங்க. யார் பதில் சொல்லுவா? நடிகர் Vijay அவர்களே நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் பதில் சொல்லக்கூடியவரே தெரிச்சு ஓடுறீங்க. மொத்த பேரும் karur போகிறான், நீ வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க. நீ தலைவனா? உன்னை நம்பி எப்படி அந்த பிள்ளைகளை இனிமேல் அனுப்புவாங்க? எப்படி அனுப்புவாங்க? எத்தனை கனவுகளோடு வந்திருப்பாங்க. உங்களை தூரத்தில் இருந்தாவது பார்த்து விட்டு போய்விட வேண்டும் என்று வந்திருப்பாங்க. நீங்கள் 100 பேர், நீங்கள் போனால் ஒரு 1000 பேர் பின்னாடி வர்றானே, 200-300 பேர் வந்துகிட்டு இருக்கானே, நீங்கள் கண்டிக்கணும் இல்லையா? உங்கள் பேச்சையே கேட்கலன்னா அவன் என்ன தொண்டை? நடிகர் Vijay அவர்களின் பேச்சை கேட்கல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்களின் பேச்சையே கேட்கலாம், அவன் என்ன தொண்டை, அவன் என்ன ரசிகன்? இன்னைய வரைக்கும் ரசிக மனப்பான்மை தானே இருக்கான். அவனை ரசிகனாக தானே வச்சு நீங்கள் இது பண்ணுறீங்க, ஆளணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் நடிக்கும் காலத்திலே உங்கள் பதாகைகளுக்கு பால் ஊற்றும் போது ஊத்தாதாடான்னு ஒரு வார்த்தை சொல்லலை. உங்கள் வீட்டு பிள்ளை ஊற்றுமா? உங்கள் பையன் ஊற்றுவானா? உங்கள் பொண்ணு ஊற்றுமா? திரையரங்கு ஏதாவது வாசல் எங்கள் அப்பா படம் நல்லா இருக்குன்னு பாலை பீச்சு ஊற்றுமா? ஊற்றுவான்லாம் ஏன் அண்ணன் தம்பி எங்களுக்கு தான் வலிக்கும், உங்களுக்கா வலிக்கும்? நீங்கள் பனையூரில் படுத்துருவீங்க. உங்களுக்கு சம்பளம் 200 கோடி விட்டுட்டு வந்துட்டேன், அதை வந்துட்டேன், இதை வந்துட்டேன், 39 உயிரை இப்படி காவ வாங்கியிருக்கீங்களே Vijay, என்ன பதில் சொல்ல போறீங்க? லாட்ரி விற்கிறான் ஒருத்தன், அவன் பேச்சை கேட்டுட்டு என்னன்னு தெரில. ஐயோ கொடுமை. மக்களுக்கான அரசியல் எதுவென்றே தெரியாமல் பிடித்து பைத்தியகாரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நைட்லாம் இரவு அந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது ரணமா இருக்கு. குழந்தை, அந்த பச்சிளம் குழந்தை என்ன பண்ணியிருக்கும்? கையில தூக்கிட்டு வந்து அழுகிறார், கண்கள் ரணமாகி விட்டது. இந்த அரசியல் பண்ண தான் வந்திருக்கீங்க நீங்க முழுக்க முழுக்க. ஒரு இராணுவ கட்டுப்பாடுன்ற ஒண்ணு இல்லையே. naamtamilarkatchi கூட்டங்களே வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. தலைவன் என்பவன் சொன்ன நேரத்தில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தாமதம் ஆகலாங்க, வரும் வழியில சிக்கல் அப்படின்னா. நீங்க போகும்போதே நான் தான் வர்றேன்ற ஊருக்கெல்லாம் டம்ளர் அடிச்சுக்கிட்டு அந்த சுந்தரா டிராவல்ஸ் ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு என்னது? என்ன சொல்ல போறீங்க Vijay? என்ன சொல்ல போறீங்க? 39 பேர் இறந்துருக்காங்க, பதில் சொல்லாம ஓடி இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க. ரொம்ப தப்பு இது. உங்களை நம்பி வந்தவங்க, உங்களுக்காக வந்தவர்கள், செய்வீர்களா செய்வீர்களா என்று கேட்டீங்கல்ல, என்னதெல்லாம்? எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது நடிகர் Vijay. நீங்க எம்ஜிஆரை பின்பற்றுறீங்க, எம்ஜிஆர் இப்படி அவருடைய கூட்டங்கள் அப்படிலாம் சம்பவம் நடந்தால் அவர் இப்படிலாம் போயிருக்க மாட்டாரு.
நீங்க அவர்களை வைத்து பிளப்பு நடத்துகிறீர்கள், பிளப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ரசிகர்கள்லாம் அப்படியே கொந்தளிக்கிறாங்க. ஆஹா, தளபதியை கைது பண்ணிட்டா, தளபதியை கைது பண்ணிட்டா என்னடா பண்ணுவீங்க? தீ குளிச்சுவீங்களா? என்னடா பண்ணுவீங்க? பைத்தியக்கார பயல்களா? உங்களை நல்வழிப்படுத்த அரசியல் படுத்தணும்டா. தலைவன் உங்களை நல்வழிப்படுத்தணும்டா, அல்லது தலைவன் பேச்ச நீங்க கேட்கணும்டா. எதையுமே கேட்கறது இல்ல. இப்போ 39 வீடுகளுக்கு இந்த பேட்டி கொடுத்துட்டு நாங்க தான் டிவிக்கே, தளபதி வந்தா எல்லாம் மாறிடும். இந்த 39 பேர் வீட்டோடைய வாழ்க்கையை நீங்க மாத்திருங்கடா பார்ப்போம். மாத்திருங்க, மாத்திருங்க. நாங்க இவங்க வந்து நடிகர் Vijay வந்துட்டாரு, நம்ம பவரை காட்டிடணும் இந்த மாவட்டத்தில், நாம தான் காட்டிடணும்னு இவங்க தற்பெருமைகளை பீற்றுவதற்காக கூட்டங்களை கூட்டி கொன்று குவிச்சிட்டாங்க. 39 பேரை கொன்னுட்டாங்க, இவங்க கொலை பண்ணிட்டாங்க. காலையிலேருந்து நிற்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு தண்ணீர், உணவு ஏற்பாடு எல்லாம் பண்ணணும், நீ தான் பண்ணணும், உன்னைய தேடி தான் வந்திருக்காங்க. உணவு ஏற்பாடு பண்ண வேணாம், குறைந்தபட்சம் ஒரு பிஸ்கெட், ரொட்டி துண்டுன்னு சொல்லுவியா, அதையாவது கொடுத்துருக்கணும். தண்ணீர் போத்தல பத்தலைன்னா வாங்கிட்டு வா. Vijay இத்தனை மணிக்கு தான் வருவார்னு உனக்கு தெரியுமில்ல, தாமதமாகுதுல. இப்போ தாமதமாகிறதுக்கான வேலைகள் நீங்கள் பண்ணியிருக்கணும்ல. அப்போ மாலை நேரங்களில் கூட்டங்கள் கூடும்ல, அதையெல்லாம் கணிக்க முடியலன்னா நீ என்ன, எப்படி நீ மக்களை கவனிப்ப? உன்னை நம்ப வந்தவர்களே பாதுகாக்க முடியலையே, தொண்டர்களை பாதுகாக்க முடியாத Vijay, நீங்களே ஒய்பிரிவு பாதுகாப்புல சுத்துறீங்க. ஏன் சுத்துறீங்க? வெளியாட்கள் யாராவது பண்ணிடுவாங்கண்ணா. உன் தொண்டங்கிட்டேருந்து பாதுகாக்க நீ இந்த ஒய்பிரிவு வாங்கி வச்சிருக்க, அவங்க கொடுக்கல, நீயா வாங்கி வச்சிருக்க, நீயே வாங்கி வச்சிருக்க. தொண்டங்கிட்டேருந்து உன்னைய நீ பாதுகாக்க வேலை பார்க்குற. அப்போ தொண்டனுக்குள்ள எவ்வளோ இருக்கும்? மின்சாரம் நின்று போச்சு. அப்போ நடிகர் Vijay அவங்களுடைய முகத்தை பார்க்க முடியாம கிட்ட நெருங்கி நெரிசல்ல இறந்து போட்டதா சொல்றாங்களே. ஐயோ ஜவா, இப்படியா? தொலைக்காட்சிகளில் பார்த்துட முடியாதா? அல்லது நடிகர் Vijay அவர்கள் பல இடங்கள்ல தவறு செய்திருக்கிறாரு. ரசிகர்களாகவே வச்சு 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 கடைசியில் ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சர் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். முட்டாள் கூட்டமா ஒரு முட்டாள் கூட்டத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அரசின் மீது குற்றச்சாட்டுகளை வையுங்க, ஆனா உங்கள் மீதும் குற்றச்சாட்டு இருக்கு, அதையும் கொஞ்சம் யோசிச்சு திருந்துங்க. நீங்க போயிருக்கணும். உங்களுக்காக இறந்தவர்கள், அந்த அந்த தொண்டர்களுக்கு சம்பந்தம் இல்லாத தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் இறந்தாங்க. அந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள்லாம் போனாங்க, கண்ணீரை துடைப்பதற்கு போய் நின்னாங்க. அது பெரும் விமர்சனங்கள். திமுக டக்கு டக்கு டக்குன்னு போகுதுன்னா அரசியலாக்க பார்க்கும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும், போய் நம்ம அதை அரசியல் பண்ணிடணும்னு நினைக்கும். அந்த அரசியலை திமுக அழகா பண்ணிக்கிட்டு இருக்கு. கண்ணீர் விடுறாங்க அவங்க, அவங்களுடைய கண்ணீர் போலியோ உண்மையோ அது வேறு. ஆனால் அந்த இடத்தில் களத்தில் நிற்க வேண்டியது நீங்க நின்றுக்கணும். உங்களுக்காக இறந்தவர்கள் நீங்க நிற்க தவறிட்டீங்க. நல்வழிப்படுத்துங்க நடிகர் Vijay அவர்களே. அரசியல்ல இளைஞர்களை நாசமாக்கிட்டு போறாங்க. பல்வேறு கனவுகளோடு வந்த பிள்ளைகள் மூச்சு திணறி துடி துடிக்க இறந்திருக்கிறதே, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு தான் தெரியல. வரும் கூட்டங்களையாவது வரும் நாட்கள்லையாவது நான் உங்களை சந்திக்க வர்றேன், நீங்க இப்படி பண்ணாதீங்க, என் பின்னாடி பின்தொடராதீங்க, என் முன்னாடி தொங்காதீங்க, நான் வர்ற கேரவன் பஸ்ஸில் தொங்காதீங்க, நீங்க கட்டளை இடணும் உங்களுக்கு. நாங்க சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு வெறுப்பு பிரச்சாரம் மாதிரி இப்போ இந்த ரசிகர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எப்ப பாரு இவங்க இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி, உங்களை நல்வழிப்படுத்தணும்டா, நீ அதை பண்ணாதடான்னா எங்களுக்கு என்ன பொறாமையா? இப்போ 39 பேர் இறந்துட்டாங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க?
இந்த பேனர் விழுந்ததுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, காற்று அடிச்சு தான் விழுந்தது, அதுக்கும் பேனருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. ஆனால் பேனர் கடைக்காரனுக்கும் பேனருக்குமே சம்மந்தம் இல்லை. அவன் பிரிண்ட் தான் போட்டு கொடுத்தான், அவனெல்லாம் கைது பண்ணாங்க, அவன் மேலாம் வழக்கு பதிவு பண்ணாங்க. அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நல்வழிப்படுத்துங்க நடிகர் Vijay. பக்கத்தில் இருக்க 4 அல்லக்கைகளை பற்றிலாம் நம்ப ஆனால் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு ஓடி போயிடுவான். நாளைக்கு நீங்கள் கைதுனுங்க, பக்கத்தில் எவன் நிற்க மாட்டான், ஓடிடுவான். புதுச்சேரிலாம் எடுத்தா பனையூர்லேருந்து 1 மணி நேரமா அரை மணி நேரம் நினைக்கேன், எல்லையை பிடிச்சி போய் எல்லையில் உட்காந்துருவாப்புல. தமிழ்நாடு சட்டம் ஒன்றும் பண்ணாதே உட்காந்துருவாப்புல அவர். ஐயோ, இளைஞர்களை நல்வழிப்படுத்தாமல் இப்படி நாசமாக்கிட்டு இருக்கீங்க. 39 உயிர் இழந்திருக்கு. கொஞ்சமும் எதுவும் இல்லாமல், கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு மைக்கை தள்ளிட்டு வீட்டில் போய் படுத்து கிடக்கீங்களே போலீஸ் பாதுகாப்போட. ஒரு காணொலி வெளியிடுறது கூட உங்களுக்கு வலிக்குது. அரசியல் படுத்துங்க, நல்ல அரசியல் படுத்துங்க. காட்டு வளம், கனிம வளம், அந்த மண்ணின் பிரச்சனை குறித்து பேசுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க Vijay. திருந்துங்க, கொஞ்சமாவது திருந்துங்க. ரசிகர்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்க, உங்கள் ரசிகர்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி இருக்கணும். ரசிகராகிய நீங்கள் திருந்துங்க. நடிகர் Vijay தூரத்துலேருந்து பார்ப்போம், இல்லை இன்னைக்கெல்லாம் நாளைக்கு பார்ப்போம். அரசியல் வந்துட்டாருன்னா அவர் எப்பொழுதும் வரக்கூடிய ஆள். இன்னைக்கு மட்டும் வந்துட்டு நாளைக்கு எதுவும் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காத பொருள் இல்லையே. அரசியல் வந்துட்டா தொடர்ச்சியாக மக்கள் களத்தில் இருப்பார். அப்போ இன்னைக்கெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலான்ற மனப்பான்மை வேணும். வந்து ஒரு ரீல்ஸ் போட போகிறேன் அவர் பக்கத்தில் என்ன, அதுக்கு எதுக்கு இவ்வளோ 39 உயிர் போயிருக்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? ரசிகர்கள் இதில் நீங்களும் தான் பொறுப்பு. நீங்களும் குலகாரர்கள் தான். 39 பேரை கொன்றதும் நீங்கள் தான். அரசு அவ்வளோ நெருக்கடி கொடுக்குது இல்லை, தெரியுமில்ல? அப்போ அதுக்கேற்ற ஏற்பாடுகள் நீங்களும் பண்ணியிருக்கணும்ல. தன்னை நம்பி வந்தவர்களை தற்காத்து பாதுகாத்து கொள்ள முடியாத தலைவனும் தொண்டனும் இந்த சமூகத்தில் என்னத்தை மாற்ற போறாங்க? எப்பப்பார் மீடியா ஃப்ரம், அந்த மீடியாவில் நம்ம எப்பொழுதும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இந்தியா வெளியே ட்ரெண்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்கணும். இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் நாம தான் ட்ரெண்டிங் இருக்கணும். நம்ம ஒன்று பேசினா ஊடகங்கள் காமிச்சுக்கிட்டே இருக்கும். ஊடகத்தை நம்பாதீங்க. இப்போ திருப்பி உங்களை கைதுனா நீங்கள் தான் கொலைகாரர், நடிகர் Vijay தான் கொலைகாரர் என்று போட்டு விட்டு போயிடும். அதனால் சிந்தித்து செயல்படுங்க. இனியேனும் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக்குங்க. 39 பேருக்கும் என்னுடைய கண்ணீர் வணக்கம். மீண்டும் சொல்கிறோம், இது போல் நடக்காமல் இருந்துங்க. இனிமேல் பொதுமக்களுக்கு நான் என்னுடைய இந்த காணொலி வேலை என்ன சொல்கிறேன்னா, இந்த பயிர்கள் எங்கும் போனாங்கன்னா அந்த பக்கமே போயிடாதீங்க, போயிடாதீங்க, அவ்வளோதான். திமுக காரன் போனால் இடுப்பை பிடிச்சிக்கிட்டுருவான், சங்கிலி அறுத்துருவான், இந்த மாதிரி சேட்டையை பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கத்து போனால் நிச்சயம் இல்லை உயிரே. இப்போ ஆத்தாடி இந்த பக்கமா போயிடவே கூடாதுப்பான்னு அன்னைக்கு அந்த பக்கம் போகிறோம். இந்த தெற்க சூளம் வடக்க சூளம்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இந்த பக்கம் தாவேக்கானா போயிடாத, அந்த பக்கம் வேலையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நாளைக்கு போய் பார்த்துக்கணும்னு இருந்திருக்கேன். சினிமா மனப்பான்மை விட்டு அரசியல் களத்துக்கு வந்துட்டீங்க. அரசியல் குறித்து கற்றுக்குங்க, படிங்க, புத்தகங்கள் நல்லா படிங்க, மக்கள் குறித்து சிந்திங்க, மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுங்க. தலைவர் வந்துட்டார், தலைவர் வந்துட்டார், டிவிக்கே டிவிக்கே, கொள்கை தெரியாத கூட்டம் இப்படித்தான் இருக்கும், தத்துவம் இல்லாத. தொடர்ந்து சிந்திங்க, இதுபோல் நடக்காமல் பார்த்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.